வணக்கம், நான் நிரோஷன். இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இந்த பைத்தங்கொடியில் இருக்கிற அழுக்கணவனை வந்து கழுவுறதுக்கான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றா வெயில் காலங்களில் மிக ஒரு பிரச்சனையா இருக்கிறது வந்து அழுக்கணவன் கட கட கடன்னு பெருக்கி கொண்டிருக்கும். இந்த அவர குடும்ப தாவரங்கள்லையும் சரி, கத்தரியல்லையும் சரி, மற்ற வேறு வேறு இது மாவு பூச்சின்னு சொல்லுவோம். அப்ப இதுகளை வந்து கழுவுறது வந்து, அதாவது அதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து மிக முக்கியமாக இதை என்ன செய்ய வேண்டாம், அந்த மாவு பூச்சிக்கு மேலே இருக்கிற அந்த வெள்ளை படலத்தை நீக்கி விட்டுட்டீங்களா அதுக்கு கடை ரெண்டு வேகமா குறைஞ்சு கொண்டு வந்துடுவார். அப்ப அதை நீக்கிறதுக்காக நாங்க என்ன செய்யறோம்டா, இப்ப வேப்பெண்ணெய் மற்றது சவுக்கார கரைசல் எல்லாத்தையும் கலந்து நல்லா கரைச்சி போட்டு அதை கலந்து போட்டு பவர் ஸ்ப்ரேயர், இப்போ நார்மல் ஸ்ப்ரேயர்ல போட்டு அடிக்க வந்து அவ்வளவு ஃபோர்ஸாக கொஞ்சம் அடிச்சு அதை இதாண்டில, ஏனெண்டா மேலே இருக்கிற அந்த வெள்ளை படலத்தை வந்து நீக்கணும் இல்லை. அப்ப அதுக்காக என்ன செய்யறோம்டா, பவர் ஸ்ப்ரேயர்ல போட்டு கொஞ்சம் நல்ல ஃபோர்ஸை கூட்டி வச்சு ஆக்களுக்கு அடிபடுது. அடிபடைக்கு என்னன்னா மேலே இருக்கிற அழுக்கணவனை வந்து கழுவி விட போகுது. அப்ப கழுவி விட்ட உடனே இவன் என்ன செய்வாருன்னா வெயிலுக்கு கீழே இறங்கினா மற்ற விழுந்த வேலாம் வந்து அநேகம் கூடுதலா சேர்த்திருப்ப. இது வந்து ஒரு இயற்கை முறையில வந்து நாங்க எங்கட இருக்கிற வளங்களை வச்சு கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு முறை தான் வந்து.